போர் அடிக்குது, அப்படியே இன்ஸ்டாகிராம் பக்கத்து போவோம்.
என்ன பாருல,
தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்கிற அம்மாடி இதான் ஆர்டிஸ்ட்.
நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பையனை லவ் பண்றியாமா?
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
ஒரு குழந்தை மாதிரி அவர் ஏதோ சாக்லேட் காட்டி கூட்டு போயிருக்காங்க.
Hey Ram, the days have changed, man. Just like that, people are fata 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 coming up.
இப்போ என்ன பண்றாங்க உலக மக்களே?
அதாவது இக்னோர் நெகட்டிவிட்டின்னு சொல்லிட்டு நீயே ஒரு நெகட்டிவிட்டியா இருந்தா என்னப்பா அர்த்தம்? இக்னோர் நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவிட்டியே நீதான்டா.
ஜாதகத்தை வாங்குறாங்க, உங்க பிறந்த நேரத்தை அமுச்சு விடுங்க. நான் திருப்பி போய் அம்மா பிறந்த நேரம், பிறந்த கிழமை, காலையில எத்தனை மணிக்கு, மூணே காலா, அவங்க ஒரு கட்டம் போடுறாங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
இவரோட ஜாதகம் வந்து புகழே விரும்ப மாட்டாரு, இவர் புகழ் வந்து சேரும். சிவாஜி கணேசனோட ஜாதகம், எம்ஜிஆரோட ஜாதகம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஜாதகம், இவரோட எஸ்பிபி, அந்த மாதிரியான ஜாதகம் இருக்கு.
அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து காட்டட்டுமா?
சாம்பிளா? என்னடா போட வைக்கிற மாதிரி எடுத்து காட்டுவான்றான்.
ராஜராஜ சோழன். ஸோ வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா புகழையே இவர் விரும்ப மாட்டாரு, தேடி வரும்.
லூசு ப்ரோ எல்லாம்.
நீங்க இதுவே லேட் என்ட்ரின்றாங்க சார்.
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
எனக்கு அதுல எல்லாம் ஜாதகத்துல நம்பிக்கை கிடையாது.
கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு, கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான். அவனை பிடிச்சி ரோஸ்ட் பண்றீங்க, நானே ரோஸ்ட் பண்ணிக்கிறேன்டான்ற.
ஏன்னா எதிர்காலத்தை கணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே கிடையாது.
நீங்க நினைக்கலாம் ஜோக்கர் மாதிரி அப்படின்னு, உண்மையிலே ஜோக்கர் தான்.
கும்ப லக்னம் உங்களுக்கு மூன்றாம் பாதம் சதயம். ஸோ இது வந்து சிவாஜி கணேசன் இருக்கு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
நீங்க வந்து பப்ளிசிட்டியை விரும்ப மாட்டீங்க, ஆனா பப்ளிசிட்டி உங்களுக்கு நேரம் வரும். புகழ்னா நாளாக நாளாக உங்களை அறியாம பெரிய அசுர வளர்ச்சிக்கு போய் நிற்கும்.
பணம் பணம் வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
உங்களுக்கு நீங்க பயங்கரமா நடிக்கிறவர், ஓகேவா? உங்க மைண்ட் எல்லாம் ரீட் பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை இது வரைக்கும்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
ஓகே.
அந்த விரல் என்ன மைத்துக்கு அப்படி வெட்டி போட்டு போக வேண்டியதானே?
எப்படி ரத்தத்திலே வந்து நடிப்பு ஊறி இருக்கு, எனக்கு ரத்தத்திலே மேஜிக் ஊறி இருக்கு.
ஸோ அந்த நடிக்கிற மைண்ட்ல சொல்லிட்டே இருக்கு திரும்பி திரும்பியும்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
கரெக்ட்.
பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
அப்படிதான் அப்படிதான் அஜித் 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 சொல்லிட்டு
ஓப்பனா ஒன்னு சொல்லவா? உன்னெல்லாம் யாரா வாழ சொன்னா? போ போய் கடல்ல விழுந்த சாவு.
அஜித்தா?
ஆமாமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்க அஜித் தலை ஃபேன் நானும். எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும். உங்க ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
அந்த ஆக்டிங், அந்த watermelon ஆக்டிங் மட்டும் பண்ண முடியுமா உங்களால?
No, God! No, God, please, no! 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 No!
Wow, செம super sir. Thank you so much.
ஐ, உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன். பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாயே.
Thank you so much.
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
Thank you so much. ரொம்ப நன்றி. Thank you thank you.
Wait a minute.
மக்கட்டா மக்கட்டா டேய் ஒன்னாலடா போடா அப்படி போடா.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் குளிர் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை.
இந்த திவாகர் என்பவன் இவன் சிவாஜி கணேசனுக்கு மேல நடிப்பான், நடிக்கிறேன் நான் சிவாஜியை விட நல்லா நடிப்பேன்னு சொல்றான். அவனை செருப்பால் அடிக்கணுமா வேண்டாமா?
ரொம்ப அசிங்கமா பேட் கமெண்ட் போடுறப்ப என்னடா அப்படி பண்றாங்களேன்னு கொஞ்சம் மன வருத்தப்பட்டு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
மற்ற ஆக்டர்ஸாக வந்து ரெண்டு மூணு டேக் எடுக்கிறாங்க, ஆனா நான் ஒரே டேக்ல பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
உங்களுடைய டேக் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறது யாரு வந்து வேல்யூ பண்ணுவா? நீங்களே பண்ணிக்குவீங்களா?
ஃபிலிம்ல சூசைட் சீன் வந்து தனுஷ் அண்ணா ஏழு ஷாட் எடுத்துக்கிட்டாராம். அது எனக்கே டக்குன்னு கேமரா ஆன் பண்ண உடனே அப்படின்னு டக்குன்னு பண்ணிடுறோம்.
தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க அப்சர்வ் பண்ணி அதை கரெக்டாக சொல்கிறாங்க.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அவரே ஏழு ஷாட்டு எடுக்கிறப்ப உங்களுக்கு எப்படி வரும், எங்கேயும் லைவாக பண்ணி காட்டுனாங்க. டக்குன்னு நான் பண்ணி காமிச்ச உடனே அவங்களே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
பேச ஃபோக்கஸ் பண்றான் இவன் வேற உண்மையான ஜோக்கரா இருக்கியடா.
அழுகை
அழுகை.
நாயகன் மீண்டும் வரா எட்டு திக்கும் பயந்தான்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
கோவம்.
பைத்தியக்கார.
சிரிப்பா.
சிரிக்காத, எரிச்சல் வருது. சிரிக்காத மாப்ள, எரிச்சல் வருது. எரிச்ச மயிரத்தாத கடு
வெக்கம்
வெக்கம்.
வெக்க வெக்கமா வருதே.
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நான் டேபிள தடுக்கிறேன்.
பாசமா இருக்காரா பைத்தியம்.
அடங்கொம்மால.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
மயில் சாஞ்சிட்டான்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? கொலை பண்ணிட்டியடா.
கிரிக்கெட் மேட்ச் பாலாட்ட போ போ.
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்கங்க.
ஓகேங்களா? சோ அந்த லெவல் வளர்றத பார்த்து நிறைய பேருக்கு வளர்ச்சி பிடிக்கலமா.
வாழ்க்கை.
<laughs>